Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு சட்னி தாங்க. இந்த பூண்டு சட்னினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூண்டு சட்னி செய்கிறதுக்காக பூண்டு ஒரு இருபத்தஞ்சி பல்லு நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதெல்லாம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ பூண்டு ஒரு இருபத்தஞ்சி பல்லு நான் உரித்து வச்சதை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் சேர்த்துக்கலாம். மிளகாய் ஒரு இருபத் பதினஞ்சு மிளகாய் அதுவும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். உப்பு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் இதுவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னி அரைச்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக கொஞ்சம் நைஸாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்கு தாளிச்சிக்கலாங்க. சட்னியை நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ பூண்டு சட்னிக்கு தாளிச்சிக்கலாங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது அது வந்து நம்ம தாளித்து ஊற்றும் போது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ இதுலேயே உளுந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியில் சேர்த்தாச்சுங்க தாளிப்பை. இப்போ தாளிப்பை சேர்த்தோடனே நல்லா இப்படி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அது கலந்து கொடுத்தோடனே அந்த சூடான எண்ணெயிலேயே நல்லா வதங்கும். அந்த பூண்டு நம்ம போட்ட எல்லாமே நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. பச்சை வாசனைலாம் போய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் நேரம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்லா பூண்டோட வாசனையோட ரொம்ப கம கமன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட இட்லி தோசை இது கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பூண்டு சட்னினாலே எல்லாருமே விரும்புவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.